நிறைய பேச வேண்டியிருக்குங்க தமிழ். அதாவது அண்ணன் அண்ணன் எழிலரசன் சொல்லுகிற போது அது வந்து சட்டத்தை குறிப்பிட்டு சொல்லுகிறார். நான் மறுபடியும் ஏற்கனவே என்னுடைய பேச்சிலே சொன்னேன், மரபை மீறி இருக்கிறார்கள். இந்த பதட்டமே முதலமைச்சருக்கு தேவையில்லை. எப்பொழுதும் போலவே நீங்கள் எதிர்கட்சி தலைவரை பேசவிட்டு பேசியிருக்க வேண்டும். அதில் அந்த மரபு மீறப்பட்டிருக்கிறது. அதை நான் அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்றேன். அடுத்தது அண்ணா வந்து அவருடைய பதட்டத்தினுடைய இன்னொரு வடிவம் தான் அடுத்து ஒரு சொன்ன கருத்து. அந்த SIT அமைத்திருப்பதிலே தமிழர்கள் இல்லை, தமிழர்கள் என்ன குறைவானவர்களா, தமிழர்கள் tamil உரிமை, மாநில உரிமையே போய்விட்டது. நான் சொல்லுகிறேன், கடந்த ஆண்டு அண்ணா நகர் பகுதியில ஒரு 10 வயது குழந்தை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்ட வழக்கில் அந்த குழந்தையினுடைய தாய் தகப்பனை காவலர்கள் தாக்கினார்கள் என்று சொல்லி உயர் நீதிமன்றம் சிபிஐக்கு வழக்கை மாற்றியது. உச்ச நீதிமன்றத்திலே போய் சிபிஐ வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசு வாதிட்டது. மிகப்பெரிய வழக்கறிஞரை வைத்து வாதிட்ட பிறகு அன்றைக்கு அந்த உச்ச நீதிமன்றம் என்ன தெரியுமா கொடுத்தது? சரி, சிபிஐ வேண்டாம், நாங்கள் இதே மாதிரி ஒரு குழுவை கொடுக்கிறோம், ஒரு SIT போடுறோம், அந்த SIT-ல தமிழ்நாடு கேடர்ஸ் இருக்கக்கூடாது தெளிவாக கொடுத்தது. ஏன் அன்றைக்கு அவர்கள் பேசவில்லை? அன்றைக்கு அவர்கள் கொண்டாடினார்கள். சிபிஐ வேண்டாம் சொல்லிடுச்சு, இது மட்டும் கொடுத்திருக்கு, SIT வச்சுக்கலான்ட்டு அந்த வழக்கை கொண்டாடினார்கள். இவர்கள் போட்ட கேஸ்ல தான் அந்த தீர்ப்பே வந்துச்சு.
இல்ல கொண்டாடலாம் இல்ல,
அன்றைக்கு தமிழர் உரிமை தெரியவில்லையா? அன்றைக்கு tamil மாநிலத்தினுடைய ஏன் அன்னைக்கு நீங்க ஏன் கேட்கல?
இல்ல கொண்டாடணும்னு சொல்ல வேண்டாம். இல்ல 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 இல்ல
ஏன் கேட்கல அன்னைக்கு? ஏன் அன்னைக்கு வந்து தமிழர்கள் யாரும் இருக்கக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் எப்படி சொல்லலாம்? அன்னைக்கு கேள்வி எழுப்பல நீங்க. இன்னைக்கு இதை பிரச்சனையாக்குறீங்க.
அதான் சொல்றேன், இப்பயும் நாங்க யாரும் கொண்டாடலங்க அதை.
நீங்க போட்ட வழக்கு தீர்ப்புங்க, உங்க வழக்கினுடைய வெற்றி அது.
இல்ல இல்ல கொண்டாடல, இல்ல இல்ல அது கொண்டாடலாம் இல்ல.
ஆனா ஒரு நிமிஷம் இருங்க, வர்றேன். நீங்க கொண்டாடலைன்னா நீங்க போட்ட வழக்குல உங்களுக்கு கிடைச்ச வெற்றி அது. அப்ப அன்னைக்கு நீங்க இந்த பிரச்சனையை எழுப்பல. அப்ப இதுதான் பல tamil நாங்க குறிப்பிட்டு காட்டுறோம். அதே மாதிரி உளவுத்துறை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள்ல இவங்க முன்னுக்கு பின் இன்னைக்கு முதலமைச்சர் பேசுறார், 12 மணிக்கே வந்து விட்டார், 12 மணிக்கு வருவதாக சொல்லி 7 மணிக்கு வந்தார். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், 3லிருந்து 10 வரைக்கும் அவருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. 3 மணி வரைக்கும் அந்த இடத்தை தன் கட்டுப்பாட்டில் வைப்பதற்கு காவல்துறைக்கு முழுமையான அதிகாரம் இருக்கிறது. அவர் 12 மணிக்கு போடலாம், காலையில் 6 மணிக்கு கூட போடலாம். திரள விடாமல் அந்த இடத்திலே நீங்கள் வந்து நிறுத்தி இருக்க முடியும். பல தடவை நிறுத்தி இருக்கிறது. எதிர்கட்சிகளுடைய கூட்டங்கள் கூட நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா என்னன்னா அதையே செய்யல. அதே மாதிரி இப்போ மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் குரியன் அவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பிலேயே அவர் ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறார். ஆனால் அவரெல்லாம் பாருங்கள், அவரையும் சொல்லக்கூடாது குறிப்பிட்ட ஒரு நபரை இவங்கெல்லாம் வந்து உயர் நீதிமன்றத்திலே வந்து வாதி பிரதிவாதியே இல்லாமல் வழக்கை நடத்தி நீதியரசர் ஒருவர் கேட்ட குறிப்பிட்ட கருத்துக்களுக்கெல்லாம் இவர்கள் சரி என்று வாதிட்ட ஒரு குழுவும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் நான் தெளிவாக சொல்லுகிறேன், உச்சநீதிமன்றம் போலீஸ் இன்ஆக்டிவ் என்று சொன்னது எதற்காக என்று சொன்னால், போலீசினுடைய அடிப்படை வேலை, அவர்கள் செய்ய வேண்டிய பேசிக் ஒர்க்கே மீறப்பட்ட பிறகுதான் இப்படி ஒரு சம்பவம் நடக்க முடியும். விஜய் தரப்புலையோ அந்த கட்சிக்காரங்க தரப்புலையோ யாரும் துப்பாக்கி எடுத்து போலீஸ் மேல ஒரு டெரரிஸ்ட் ஆக்ட் நடத்தல. நீங்க அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்படி நடத்தாம அந்த இடத்திலே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உளவுத்துறையும் போலீஸும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறது தமிழ்நாட்டிலே இருக்கிற சோகால்டு நடுநிலையாளர்களை தவிர எல்லாருக்கும் இயல்பா புரிகிற விஷயம், டிஃபால்ட் ஃபேக்டர். அதனால உச்சநீதிமன்றத்திலிருந்து இப்படி ஒரு கருத்து வருவது என்பது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அண்ணன் சொல்லும் போது போலீஸ், அதாவது அரசு தரப்புல சில லேகிங் இருந்திருக்கலாம். அப்படி இப்படி இது இப்படி போறது, இப்படி சில லேகிங் இல்ல, 41 உயிர் போயிருக்கிறதுல.